கரி கம கரி சனி கரி சனி சா.
உன் செய்கை ஒவ்வொன்றும் என் காதல் அர்த்தங்கள், நாள்தோறும் நான் சேர்க்கும் ஞாபக சின்னங்கள். அடடா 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 என ஏதோ செய்கிறாய்.
போ, நான் ஸ்ரீகிட்ட பேசிட்டு வரேன், போ.
இல்ல சக்தி, எதுக்கு இப்ப நீங்க அவகிட்ட பேசணும்? அப்படி என்ன முக்கியமான விஷயம் எனக்கு தெரியாம நான் எதுக்கு போகணும்? நானும் கூடவே இருக்கேனே, என்ன வச்சுட்டு பேசுங்களேன்.
ஏய் லூசு, உனக்கு தெரியாம அவகிட்ட நான் என்ன பேச போறேன்? அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைம்மா, சும்மா தான் உன்னை லவ் பண்றேன்னு அவகிட்ட சொல்லி அனுப்பினேன். என் லவ் ஷர்மி கிட்ட சொல்லுன்னு அவகிட்ட சொல்லி அனுப்பணும் தேட்டர்ல. ஆனா அவ என்ன நினப்புல இருந்தான்னு தெரியல, உன்கிட்ட சொல்லவே இல்லை. நீ தான் சொல்லல அவ உன்கிட்ட சொல்லலைன்னு, அதான் ஏன் சொல்லலைன்னு கேட்கலாம். அப்புறம் இன்னைக்கு முழுக்க மேடம் நான் தான் தேடிட்டு இருக்கேன். ஆனா மேடம் என்ன பார்த்து பார்க்காத மாதிரி போறாங்க, என்கிட்ட என்னன்னு கூட பேசல. அதான் ஏதாவது கோவமா என்ன ஏதுன்னு கேட்கலான்னு, மற்றபடி வேற எதுவும் இல்லை.
ஐயோ, என்ன சக்தி இப்படி சொல்றாங்க? இப்ப போய் அவகிட்ட கேட்டா அவ சொல்லிட்டேன்னு சொல்லுவான், அப்ப நான் மாட்டுவேனே. சக்தி என்னங்க இதெல்லாம் போய் கேட்கணுமா என்ன சக்தி? எதுக்கு இது ஒரு விஷயம் சொல்லிட்டு இதை போய் அவகிட்ட கேட்டுட்டு அவ சொல்லலன்னா என்ன? அதான் உங்க லவ் நீங்களே என்கிட்ட சொல்லிட்டீங்களா, நானும் அக்செப்ட் பண்ணிட்டேன்ல, இப்ப இதை போய் மறுபடியும் கேட்கணுமா என்ன?
அதுக்கெல்லாம் அவர்கிட்ட கேட்கணும்னு தோணுது, அதான் வேற ஒன்றும் இல்லை. இது சொல்லணும்னு அவ்வளோ தூரம் சொல்லி அனுப்பினேன், ஆனா சொல்லவே இல்லை பாரு. அது ஒன்று. அப்புறம் இன்னொன்று வந்து நம்ம விஷயம் அவளுக்கு தெரிஞ்சும் அவ வீட்டில் எதுவும் சொல்லலைல்ல, அதான் அதை பற்றியும் பேசணும், வேற ஒன்றும் இல்லை. சரி நீ போ, நான் பேசிட்டு வரேன்.
இல்ல சக்தி, இதை கேட்கணுமா என்ன? எனக்கு வேணாம்னு தோணுது. பாவம், எதுக்கு அவகிட்ட கேட்டு அவளை சங்கடப்படுத்திக்கிட்டு? அதான் நம்ம ரெண்டு பேர் லவ் சக்சஸ் ஆயிடுச்சுல, இதுக்கப்புறம் அவகிட்ட இது விஷயமா பேசணுமா என்ன? இது விஷயமா பேச வேண்டாமே.
ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்கான்? இவ்வளவு நேரம் அவளை அந்த திரு திரிட்டு இருந்தா இப்ப என்னடா அவளை பாவம், அவளை எதுக்கு சங்கடப்படுத்தணும்லாம் கேட்கறேன்? உன்னை புரிஞ்சுக்கவே முடியலடி.
இல்ல இது வேற அது வேற இல்ல. இது நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது அவ சடனா வந்துட்டா. அதுவும் அவ வேணும் தான் வந்தா, எனக்கு நல்லா தெரியும். அதனால எனக்கு கோவம் வந்துச்சு. அப்புறம் அவ என்கிட்ட உங்க விஷயத்த சொல்லாதது அது எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. அதனாலதான் உங்களை அதை கேட்க வேணாம்னு சொல்றேன்.
ம் சரி, இப்ப என்ன அந்த விஷயத்த கேட்கக்கூடாது அவ்வளவுதானே? சரி நான் அது கேட்கலாம். வீட்டில் அவ சொல்லல, அதுக்கு அவளுக்கு ஒரு thanks சொல்லணும்ல. அது மட்டும் இல்லை, அவகிட்ட இது விஷயமா பேசணும். இப்போ வீட்டில் எங்க மம்மி ஏதாவது சொன்னாலும் இல்லை அங்கிள் ஆண்டி ஏதாவது சொன்னாலும் ஏதாவது சமாளிக்கணும் இல்லடி, அதுக்கு எனக்கு அவ்வளோ ஹெல்ப் வேணும்ல. அதனால தான் சொல்கிறேன், அவகிட்ட நான் பேசிட்டு வரேன், நீ கிளாஸ்க்கு போ, நான் அப்புறமா உன்னை வந்து பார்க்குறேன். ஈவினிங் கிளம்பும்போது நம்ம ரெண்டு பேரும் பார்க்கலாம், ஓகேவா? பைடி போ.
ம் சரி, இந்த விஷயமா தானே பேசுவேன், வேற எதுவும் பேச மாட்டேன்ல?
வேற எதுவும் பேச மாட்டேன், போதுமா? ஏய் அவகிட்ட எனக்கு பேசுறதுக்கு என்னடி இருக்கு? எனக்கு பேசுறதுக்கும் பண்றதுக்கும் உன்கிட்ட மட்டும் தாண்டி இருக்கு. அவகிட்ட என்ன பேச போறேன்? இதுதான் பேச போறேன். பேசிட்டு ஈவினிங் வந்து மேடம் மீட் பண்றேன், போதுமா மேடம்? பாப்பா எத்தனை கேள்வி கேட்கறான்? லவ் பண்ணும்போது எப்படின்னா கல்யாணம் ஆச்சுன்னா அவ்வளோதான் போல இருக்கு.
ம் என் சக்தி எனக்கு மட்டும்தான். அதனால நான் இப்படி இருக்கேன். எனக்கு மட்டும்தானே?
உனக்கு மட்டும் தாண்டி போதுமா? நான் யாரையும் பார்க்க மாட்டேன் என் ஷர்மியை தவிர. வேற யார் பக்கமும் என் பார்வை போகவே போகாது. போதுமாடி? என் ஷர்மிக்கு மட்டும்தான் நான். எனக்கு அவ மட்டும்தான். போதுமா?
ம், இது போதும் சக்தி. சரி, நான் போறேன். நீ சீக்கிரம் பேசிட்டு கிளாஸ்க்கு போகணும். ரொம்ப நேரம் அவர்கிட்ட பேசிட்டு இருக்காதா, சரியா? என்ன விஷயமோ அதை மட்டும் பேசிட்டு டக்குன்னு போகணும். சும்மா வள வள கொல கொலன்னு அவர்கிட்டலாம் பேசிட்டு இருக்க கூடாது. ஏற்கனவே காலேஜில் எல்லாரும் உன்னையும் அவளையும் சேர்த்து வச்சு தான் பேசிட்டு இருக்காங்க. இனிமே அந்த மாதிரி யாரும் பேசக்கூடாது. இனிமே சக்தி ஷர்மினை தான் பேசணும், சரியா?
சரி சரி சரி, போதுமா? ரொம்பலாம் பேச மாட்டேன். என்னன்னா என்ன, அவ்வளோதான். பேசிட்டு உடனே போயிடுறேன். ஓகேவா?
சரி, நான் கிளாஸ்க்கு போறேன். நீ பேசிட்டு சீக்கிரம் போ.
ம் சரிம்மா, பார்த்துக்கோ.
ம்.
இவன் என்ன இப்படி இருக்கான்? ஸ்ரீகிட்டையும் பேசாதன்னு சொல்றானோ? அப்ப மற்ற கேர்ள்ஸ் கிட்ட? டேய் சக்தி, அவ்வளோதான் போல இருக்கேன். சரி, லவ் பண்ணா இதெல்லாம் வரும் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனா இவ விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி இருக்கேன். அதனால பரவாயில்ல, எனக்கு என் ஷர்மி வேணும், அது போதும். எனக்கு மற்ற பொண்ணெல்லாம் வேணாமா? ஐயோ, இவ்வளோ விட்டுட்டேனே. இது எங்க போனான்னு தெரியலையே. எங்க போயிருப்பான்? இந்த லைப்ரரிக்குள்ள தான் எங்க இருப்பான். முதல்ல அவ்வளோ தேடி கண்டுபிடிக்கணும். வர வர இவ்வளோ தேடுறது எனக்கு பெரிய வேலையா இருக்கேன். இதை ஏன் பின்னாடி சுத்துற காலம் போய் இப்ப நான் இவ பின்னாடி சுத்திட்டு இருக்கேனே. என்னாச்சு ஸ்ரீ, புக்கு கிடைச்சதா? அப்பாடு, இங்கதான் இருக்கான். நல்ல வேலை. எங்க அதுக்கு கிளாஸ்க்கு போயிட்டாலும் நினைச்சோம். இங்க தானே இருக்கான். ஏதோ இப்ப போய் பேசிடுவோம்.
இல்லை சிவா, எனக்கு புக்கு கிடைக்கல. நம்ம அப்புறமா வந்து லைப்ரரியில் பார்க்கலாமா? இப்போ நம்ம இங்கே இருக்கிறது சரியா இருக்காதுன்னு தோணுது. நம்ம போவோம். நம்ம அப்புறமா வந்து பார்ப்போம். நமக்கும் கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போதில்ல, நம்ம போவோம்.
ம் ஆமா ஆமா, கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்குள்ளாரா நம்ம போகணும் தான். சரி, புக்கு கிடைக்கல போல இருக்கு. நீ சொன்ன மாதிரி அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கூட வந்து பார்ப்போம். இப்போ போவோம். என்ன இவன், நானும் எனக்கு முழுக்க பார்க்குறேன், ஸ்ரீ கூடவே சுத்துறோம். ஒருவேளை ஸ்ரீ சொன்ன மாதிரி உண்மையாவே இவனை லவ் பண்றாளோ? நான் சும்மா சொல்றான்னு நினைச்சேன். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்காங்க. சரி, அது என்னன்னு அப்புறம் கேட்டுப்போம். சரி ஸ்ரீ, அப்ப நம்ம போலாமா? ஏன் ஸ்ரீ வந்தாதான் போவானோ? இவன் மட்டும் போறதுக்கு என்னவா? ஸ்ரீ கூட வந்தாதான் போவான் போல இருக்கேன். இவன் பண்றது ஒன்றும் சரி இல்லையே.
ஆமா சிவா, நம்ம போகலாம். கிளாஸ்க்கு டைம் ஆகுதுல, வா போவோம். ஆ!
ஏ ஸ்ரீ பாத்து. டேய் இவனா பாத்து ஸ்ரீ, பார்த்து நடக்கணும்ல. டேய் என்ன பண்ணிட்டு இருக்க நீ? அவன் மேல முதல்ல கையிடுறோம். இல்ல சீனியர், அது ஸ்ரீ கீழே விழ போனாங்க, அதான். டேய், எனக்கு எந்த விளக்கமும் நீ கொடுக்க வேணாம். முதல்ல அவன் மேல இருந்து கையெடுன்னு. டேய் என்ன இதெல்லாம்? இது லைப்ரரி, இங்க எப்படி இருக்கணும்னு தெரியாது. நானும் இன்னைக்கு முழுக்க பாக்குறேன், நீ இவகிட்ட நடந்துக்கிறது எதுவும் சரி இல்லாத மாதிரி இருக்கு.
சக்தி, இப்ப நீ எதுக்கு சிவாவை திட்டுற? சிவா அப்படி என்ன தப்பு பண்ணா?
நீ வாய முடிச்சி, என் கோவம் எல்லாம் உன் மேலதான். ஏய், உனக்கு பார்த்து நடக்க தெரியாது, இப்படிதான் நடப்பியா? அவன் எப்படான்னு காத்துக்கிட்டு இருக்கோம். உன்னை உனக்கு அப்புறமா இருக்கு. நானும் காலையில இருந்து உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ இவகிட்ட நடந்துக்கிறது எதுவும் நல்லதா எனக்கு தெரியல. சீனியர், என்ன சீனியர், எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஸ்ரீ கீழே விழ போனாங்க, அதை பிடிச்சேன் நான் தப்பாலாம். டேய், அதுக்குன்னு லைப்ரரியில வச்சுதான் இப்படி பண்ணிட்டு இருப்பியா? படிக்கிற இடம் கூட உனக்கு தெரியாது.
சக்தி நிறுத்து, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இப்ப எதுக்கு நீ சிவாவை திட்டிட்டே இருக்க? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ சிவாவை ரொம்ப திட்டிட்டு இருக்க. என் கால் ஸ்லிப்பாகி விழ போனேன். விழ போன என்ன, அவன் பிடிச்சான், அவ்வளவுதானே. அவன் சரியா தானே பண்ணா.
நீ அமைதியா இருக்கியா? எனக்கு தெரியும். இங்க பார், ஏமா எப்படின்னு உனக்கு தெரியல. இங்க நடக்கிறதெல்லாம் எனக்கு எதுவும் பிடிக்கல. இந்த மாதிரி இன்னொரு தடவை நடக்கக்கூடாது. அமைதியா இரு, அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
நீ என்ன பேசுவ?
என்ன பேசுவானா? இது காலேஜ், லைப்ரரி உள்ள இருக்கும். அந்த நினப்பு கூட இவனுக்கு இல்லை. அது இல்லாம இவன் உன்னை எங்கெல்லாம் பிடிக்கிறான், அதெல்லாம் எனக்கு பிடிக்கல.
என்ன சொன்ன சக்தி? இது காலேஜ், நம்ம இப்ப லைப்ரரி உள்ள இருக்கோமா? அப்போ நீயும் ஷர்மியும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதே லைப்ரரியில என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அது ஏய் ஸ்ரீ, நானும் ஷர்மியும் அப்படி இருந்தோன்னா அது வேற. நீ இவனும் ஏய் இதுவும் அதுவும் ஒண்ணா? என்ன பேசிட்டு இருக்க நீனு?
என்ன சக்தி, நீ பேசுறது தப்பா இருக்கு. நீயும் ஷர்மியும் லவ் பண்றீங்க, அதனால லைப்ரரின்னு கூட பார்க்காம வேற மாதிரி இருக்கீங்க. நான் உண்மையாவே புக் எடுக்க தான் வந்தேன். உங்க பிரைவசில தலையிடணும்னு நான் வரல நானு. ஆனா ஷர்மி என்ன தப்பா நினைச்சு நான் என்னமோ உங்களை டிஸ்டர்ப் பண்ண வந்துட்ட மாதிரி அவங்க நினைச்சிட்டாங்க. ஆனா இங்க நாங்க ரெண்டு பேரும் புக்ஸ் மட்டும் தான் எடுத்துட்டு இருக்கோம். நாங்க தப்பான எண்ணத்துலலாம் இல்லை. நான் ஸ்லிப்பான சிவா என்ன படிச்சான், அவ்வளோதான். இப்ப நீ எதுக்கு எங்ககிட்ட வந்து இப்படி பேசிட்டு எங்களை டிஸ்டர்ப் பண்ற?
அது ஸ்ரீ, நீ ஏன் என்ன இப்படி பேசுற? ஏய், உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இன்னைக்கு முழுக்க நீ என்கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு இருக்க?
நான் ஒரு மாதிரிலாம் பேசல சக்தி. நீ கேட்ட கேள்விக்கு உனக்கு கரெக்டான பதில் சொல்லணும்ல, அதான் சொன்னேன்.
ஸ்ரீ, சரி, நான் இப்ப நடந்துக்கிட்டது தப்பு தான், சாரி. போதுமா?
நீ என்கிட்ட சாரி கேட்க வேணாம் சக்தி. நீ சிவாவை தானே திட்டின, சிவா கிட்ட கேளு. ஏன்னா சிவா மேல எந்த தப்புமே இல்லை. தப்பே இல்லாம அவங்கள நம்ம திட்டுறது ரொம்ப தப்பு இல்ல. அதனால நீ சிவா கிட்ட சாரி கேளு.
சிவா கிட்ட தானே சாரி கேட்கணும்? நீ இப்படி வா, நான் கேட்கறேன்.
ம் சரி.
சாரி சிவா. ஐயோ பரவாயில்ல சீனியர், இதுக்கு எதுக்கு சாரினா? பரவாயில்ல இருக்கட்டும். ஸ்ரீ சொன்னதுனால தான் உன்கிட்ட சாரி கேட்குறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இனி அவளை இந்த மாதிரி தொடணும்னு நினைச்சோம் நான் சும்மா இருக்க மாட்டேன். உன் சுண்டு வரல கூட அவன் மேலே போடக்கூடாது, ஜாக்கிரதை.
சீனியர், நீங்க நினைக்கிற மாதிரி நான் தப்பான ஸ்ரீய நான் அப்படிலாம். இங்க பாரு, நீ தப்பா நினைச்ச தொட்டியும் இல்ல தப்பா நினைக்காம தொட்டியும் எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. இனி உன் விரல் அவன் மேல படக்கூடாது, அவ்வளவுதான். ம் சரிங்க சீனியர். நான் உன்கிட்ட இப்படி சொன்னங்கிறத அவகிட்ட சொன்ன நடக்கிறதே வேற, பாத்துக்கோ. இல்ல இல்ல சீனியர், நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அது அப்புறம் அவ பின்னாடி பால் பிடிச்ச மாதிரி சுத்திக்கிட்டே இருக்க பாரு, அது கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிக்கோ. அவ பின்னாடி சுத்துறதை நான் பார்த்தேன், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, சொல்லிட்டேன்.
சக்தி, என்ன இவ்வளோ நேரமா சிவா கிட்ட சாரி சொல்லிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை ஸ்ரீ, சாரியை ஷார்ட்டா சொல்லக்கூடாதுல, சாஷ்டாங்கமா மன்னிப்பு கேட்கணும்ல, அதான் சிவா கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். நான் மன்னிப்பை கேட்டுட்டேன். இந்நேரம் சிவாக்கு புரிஞ்சிருக்கும்.
சிவா சாரி என்ன, சக்தி உன்கிட்ட சாரி கேட்டுட்டால, நானும் அதுக்கு பதிலாக சாரி சொல்லிக்கிறேன்.
இருக்கட்டும் ஸ்ரீ, நான் கிளாஸ்க்கு போறேன், நீங்க வாங்க.
இரு சிவா, நானும் வரேன்.
ஸ்ரீ, அதான் சிவா போறேன்னு சொல்றான்ல, போட்டோம். நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
இல்லை சக்தி, எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆகுது. நான் லைப்ரரிக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகுது. மேம் வந்துடுவாங்க, நான் கிளாஸ்க்கு போகிறேன். சிவா வா, நம்ம போகலாம்.
இல்ல இப்ப எங்க போறேன்? நானும் காலையில இருந்து உங்ககிட்ட பேசணும் பேசணும் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம கிளாஸ்க்கு போகணும், இம்பார்ட்டன்ட் கிளாஸ்ன்ற இவன் கிட்ட எல்லாம் நின்று பேசுறதுக்கு உனக்கு டைம் இருக்கு, என்கிட்ட நின்று பேச உனக்கு டைம் இல்லையா?
அப்படி இல்லை சக்தி, எனக்கு கிளாஸ் இருக்கு. நான் லைப்ரரிக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, நான் போகிறேன். சிவா வா போகலாம்.
ஆ வா ஸ்ரீ. இல்ல ஸ்ரீ, நீ பொறுமையாவே வா, நான் கிளாஸ்க்கு போறேன். ஏய் கிளம்பு, அவ வருவான், அவளுக்கு கிளாஸ்க்கு வர தெரியும், நீ வழி காட்ட வேணாம், நீ கிளம்பு. ஆ சரிங்க சீனியர், நான் போறேன். ஸ்ரீ நான் போறேன்.
சிவா நில்லு.
என்ன மேடம் சிவா கூட தான் கிளாஸ்க்கு போவீங்களோ? இத்தனை நாள் அவன் கூட தான் கிளாஸ்க்கு போயிட்டு இருந்தியா? உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இப்ப நீ என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற? என்ன அவாய்ட் பண்ற மாதிரி தெரியுது, எதுக்கு இப்ப என்ன அவாய்ட் பண்ணிட்டு இருக்கா?
என்ன சக்தி, நான் உன்னை அவாய்ட் பண்றேனா? உன்னை அவாய்ட் பண்ற அளவுக்கு நான் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? நானே ஒரு லூசு, அரை மென்ட்லு. நான் போய் உன்னை அவாய்ட் பண்ணுவேனா? நான் கிளாஸ்க்கு போறேன், டைம் ஆகுது, நான் போறேன்.
ஸ்ரீ நில்லு.
சக்தி, அதான் ஷர்மி உன்னோட லவ் அக்செப்ட் பண்ணிட்டால, அப்புறம் எதுக்கு இன்னும் என்ன நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? ஷர்மி கிட்ட பேசணும், ஷர்மி கிட்ட பழகணுங்கிறதுக்காக தானே நீ என்கிட்ட பேசுற மாதிரி நடிச்ச. அதான் இப்ப ஷர்மி தான் உன்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டானே, உன் லவ்வையும் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டானே. இனிமே என் தேவை உங்களுக்கு தேவைப்படாதுல்ல?
அது ஏய் ஸ்ரீ, எதுக்கு நீ இப்ப இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க?
சக்தி, எனக்கு எல்லாமே தெரியும். நீ இதுக்கப்புறம் எதையும் மறைக்க வேணாம். நீ ஷர்மி கிட்ட பேசி பழகணுங்கிறதுக்காக தானே என்கிட்ட பேசுற மாதிரி நடிச்சேன். என்ன செல்லக்குட்டி ஸ்ரீக்குட்டின்லாம் கூப்பிட்டதெல்லாம் அதுக்காக தானே? எனக்கு அது அப்ப தெரியல, இப்ப எனக்கு தெரிஞ்சிச்சு. பரவாயில்ல, அதை இப்ப அவ பேச ஆரம்பிச்சிட்டால, இனிமே எதுக்கு இந்த மாதிரிலாம்? நீ போ, போய் ஷர்மி கிட்ட பேசு. எனக்கு கிளாஸ்க்கு நேரம் ஆகுதுல்ல, நான் கிளாஸ்க்கு போறேன். எனக்கு படிக்க நிறைய இருக்கு. நான் இதெல்லாம் யோசிச்சேன்னா என் படிப்பை கோட்டை விட்டுருவேன். நான் போய் என் படிப்பை பார்க்கறேன். அப்புறம் சக்தி, இனிமே உனக்கு எதனா தேவைன்னா என்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாவே சொல்லு. அதுக்காக இப்படியெல்லாம் ஸ்ரீக்குட்டி செல்லக்குட்டி அப்படி இப்படின்னு என்னை ஏமாத்தாதா. எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கு. நீ எது வந்தாலும் நேரடியாவே கேளு. எது வந்தாலும் நான் உனக்கு கண்டிப்பா செய்வேன். சரியா சக்தி?
ஏய் ஸ்ரீ, எதுக்கு இப்போ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க?
அதுக்கு இல்லப்பா, இப்போ நெக்ஸ்ட் டைம் உனக்கு எதனா தேவைன்னா நீ ஸ்ட்ரெயிட்டாவே என்கிட்ட கேட்கலாம்ப்பா. இந்த மாதிரி நடிச்சிட்டு என்னை ஏமாத்திட்டு மறுபடியும் மறுபடியும் என்ன லூஸ் ஆக்காதப்பா. அதுக்கு தான் சொல்றேன். நானும் கொஞ்சமாவது புத்திசாலியா மாறணும்னு நினைக்கிறேன்னா எல்லாரும் என்னை முட்டாளாவே ஆக்கினா எப்படி? அதுக்கு தான்.
ஸ்ரீ, அது அது ஏதோ தெரியாம, சாரி ஸ்ரீ, ஏதோ விளையாட்டுத்தனத்துல நான் உன்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன். சாரி, நான் பண்ணது தப்பு தான். கார்த்திக்கும் எவ்வளோ சொன்னோம் இப்படி பண்ணாதேன்னு. ஆனால் சத்தியமா எனக்கு அப்போ இது இவ்வளோ சீரியஸாக இருக்கும்னு தோணலை. சாரிம்மா, இப்போ நீ பேசும்போது தான் நீ எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்கேன்னு எனக்கு தெரியுது. சாரி ஸ்ரீ.
ஏன் சக்தி, நான் ஹர்ட் ஆகிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா என்ன? எனக்கே தெரியாம நிறைய டைம் நான் ஹர்ட் ஆயிருக்கேன். அதெல்லாம் எனக்கு இப்பதான் புரிய வருது. நீ என்ன விட்டுட்டு போறது, அப்புறம் காலேஜில் நான் பின்னாடி வந்தாலும் ஓடி ஓடி ஒளியிறது, இதெல்லாம் எனக்கு தெரியாம போயிடுச்சு. நீ இதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருக்கலாம் சக்தி. நான் தான் ஏதோ லூசு மாதிரி உன் பின்னாடி சுத்திட்டு இருந்துக்க. ஆமா, நீ சொன்னது உண்மைதான். கார்த்திக்கு என்கிட்ட கூட சொல்லலாம், நான் தான் கார்த்திக் பேச்சே கேட்கலாம். சரி விடு, அதே இப்ப எல்லாம் கிளியர் ஆயிடுச்சுல்ல, நீ இப்ப எல்லாமே தெரிஞ்சிச்சுல. சாரி, நானும் உன்னை நிறைய டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்ல. இனிமே உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன்ப்பா, சரியா? டிஸ்டர்ப் என்ன, உன் கண்ணு முன்னாடியே வர மாட்டேன்ப்பா, ஓகேவா? நீ ஃப்ரீயா இரு. ம், என்ன போட்டுமா?
ஸ்ரீ, இப்போ எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க? ஏய், எனக்கு கஷ்டமா இருக்கு.
சாரி, நான் ரொம்ப விளையாட்டுத்தனமா இருந்துட்டேன். உன்னை ஹர்ட் பண்றேன்னு தெரிஞ்சே ஹர்ட் பண்ணியிருக்கேன். ஆனா உன் மனசு கஷ்டப்படும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. சாரி. இதனால தான் நீ என்கிட்ட இன்னைக்கு முழுக்க பேசாம இருந்தியா? அப்ப நீ என் மேல கோவமா தானே இருந்திருக்கான். சாரிம்மா, நான் எவ்வளோ சாரி கேட்டாலும் கண்டிப்பா அது எதுவும் ஏறாதுதான் எனக்கு தெரியும். ஆனா ப்ளீஸ் ஸ்ரீ, என்னை மன்னிச்சிரு. சாரிம்மா, இனிமே நான் உன்னை ஹர்ட் பண்ணவே மாட்டேன். இனிமே நீ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, ஓகேவா?
ம் சரி சக்தி, என்ன ஃப்ரெண்டாவது ஏத்துக்கணும்னு நினைச்சி நல்லது, சந்தோஷம் சக்தி.
ஸ்ரீ, இப்போ உனக்கு என் மேல கோவம் போகலன்னு நினைக்கிறேன். அது உன் பேச்சுல நல்லா தெரியுது. ஆனா நீ கண்டிப்பா என்னை மன்னிச்சிருவ, எனக்கு தெரியும். ஏன்னா நானும் உனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா நான் கஷ்டப்படுறதை நீ விரும்ப மாட்டேன். ஆனா நீ கஷ்டப்படுறதை நான் பார்த்துட்டேன். சாரி ஸ்ரீ, இனிமே நான் அப்படி நடந்துக்க மாட்டேன். சாரி. ஆ அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நீ வீட்டில் ஷர்மி விஷயத்த ஏன் யார்கிட்டயும் சொல்லல?
நான் எதுக்கு சொல்லணும்? நீ தானே ஷர்மியை லவ் பண்ற, அப்ப நீ தானே போய் அங்கிள் ஆண்டி கிட்ட பேசணும். இதை நான் சொன்னா நல்லாவா இருக்கும்? அது தப்பு, அது போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். நானும் சொல்ல மாட்டேன். நீயே கரெக்டான டைம் பார்த்து அங்கிள் கிட்டயும் ஆன்ட்டி கிட்டயும் பேசு, சரியா?
Thanks Sri. எங்க நீ என் மேல உள்ள கோவத்துல ஷர்மி விஷயத்தை வீட்டில் போய் சொல்லி பெரிய பிரச்சனையாக்கிடுவேன்னு நினைச்சேன். ஆனா நீ அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. நான் உன்னை எல்லா விதத்துலையுமே தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். சாரிம்மா, நீ விஷயத்த சொல்லலைன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நானே கரெக்டான டைம் பார்த்து மாமிக்கிட்டையும் யார்கிட்டயும் பேசிக்கிறேன், சரியா?
சக்தி, இப்ப நீ என்ன ஒரு ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டியே, அதுக்கு பின்னாடி உள்ள ரீசன் இதுதானா? இதுக்காக தான் என்ன ஃப்ரெண்டுன்னு சொன்னியா? மறுபடியும் மறுபடியும் என்னை ஏமாத்துற பத்தியா?
ஏய், அப்படிலாம் இல்லை. நான் உண்மையாவே மனசார உன்னை என் ஃப்ரெண்டுன்னு தான் நினைச்சேனே. நீ வேற, நான் எப்படி பண்ணாலும் அந்த கார்த்திக் மாதிரி நீயும் தப்பா நினைக்கிறியே. புரிஞ்சுக்கோமா, சக்தி முன்னாடி மாதிரிலாம் இல்லை. இப்போ கொஞ்சம் பொறுப்பு வந்துருச்சு. என்ன லவ் எல்லாம் பண்றால, அதனால கொஞ்சம் பொறுப்பான பையனா மாறிட்டேன். இனிமே என் ஸ்ரீயை நான் ஹர்ட் பண்ணவே மாட்டேன். போதுமா? சாரி ஸ்ரீ, நான் வேணா உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கட்டுமா?
காலில் விழுந்தா? ஐயோ சக்தி, எனக்கும் மேல எந்த கோபமும் இல்லை, நான் சும்மா தான் கேட்டேன். ம் சரி, நீ நானும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே?
அப்பாடா, இப்போ அது சிரிச்சி, ரொம்ப சந்தோஷம். இந்த முகத்தை இன்னைக்கு முழுக்க நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா? இத்தனை நாள் நீ என் பின்னாடி சுத்திக்கிட்டே இருந்த. எப்போ உன் கண்ணுல இருந்து மறைஞ்சிடணும் ஒளிஞ்சிடணும்னு நினைச்சு ஓடி ஓடி ஒளிஞ்சேன். ஆனா இன்னைக்கு உன்னை நான் எவ்வளவு தேடணும் தெரியுமா? ஆனா மேடம் தான் என் கண்ணிலே படல. அவ்வளவு பெரிய ஆளாயிட்டீங்க, அப்படிதானே?
நான் பெரிய ஆளெல்லாம் ஆகல, எப்பவும் நான் ஸ்ரீ ஸ்ரீயா தான் இருக்கேனே.
சரி சரி, நான் லைப்ரரிக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. நீ வேற சிவாவை திட்டி அனுப்பிட்ட. நான் போய் சிவா கிட்ட சாரி வேற கேட்கணும். நான் போறேன் நான் போறேன்.
ஏய் இல்ல, சும்மா சிவா சிவானிட்ட அவன் பேரை சொல்லாத, எனக்கு கடுப்பா வருது. இங்க பாரு, எதுக்கு இப்ப நீ அவன் கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்க? எப்போ நீ தனியா தானே சுத்துவேன், அது என்ன திடீர்னு புதுசா ஒரு பையன் கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கான்? இனிமே அப்படிலாம் அவன் கூட சுத்தாத, சரியா?
ஏ சக்தி, நான் தான் காலையில சொன்னேன்ல, நானும் சிவாவும் லவ் பண்றோம்.
ஸ்ரீ சும்மா போய் சொல்லாத. ஸ்ரீ எப்படின்னு எனக்கு தெரியும். நீ யாரையும் லவ் எல்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு நல்லா தெரியும். சும்மா என்ன ஏமாத்துறங்கிறதுக்காகலாம் அவன் கூட சேர்ந்து சுத்தாத. எனக்கு கடுப்பா வருது நீ அவன் கூட சுத்துறது. உனக்கு எதுவா இருந்தாலும் என்கிட்டயே கேளு, நான் இருக்கேன்னா என்னன்னா என்கிட்டயே கேளு. சும்மா அவன் கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு அதெல்லாம் எனக்கு பிடிக்கல.
சக்தி, உன்கிட்ட கேட்கறதுக்கு ஷர்மி இருக்கா, உன் கூட சேர்ந்து சுத்தத்துக்கு ஷர்மி இருக்கா. நான் எதுக்கு? நான்லாம் இனிமே உனக்கு தேவைப்பட மாட்டேன்.
ஆமால, ஸ்ரீ சொல்றது சரிதானே. எனக்கு தான் ஷர்மி இருக்காளே. ஆனா எனக்கு ஸ்ரீ யார் கூட பேசினா கோவம் வருது. ஸ்ரீ சிவாவோட பேசும்போது பழகும்போது எனக்கு அவ்வளோ ஆத்திரமா வருது. போத குறைக்கு அவன் இப்ப விழ போறான்னு பிடிக்கிறான். அது எனக்கு எவ்வளோ எரிச்சலா இருந்தது. வர்ற ஆத்திரத்துக்கு அடிச்சிடலாமான்னு இருந்தது. ஆனா நான் நினைக்கிறதெல்லாம் தப்பு தானே.
சக்தி சக்தி,
ஆ சொல்லு ஸ்ரீ.
என்ன சொல்ல, என்னை விடு, நான் கிளாஸ்க்கு போகணும். அப்போலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், டைம் ஆகுது, நான் போறேன். லேட்டாக போனால் மேம் வேற திட்டுவாங்க. நான் இது வரைக்கும் மேம் கிட்ட திட்டே வாங்கினது இல்லை. என் மேலேருந்து கையெடு, நான் போறேன்.
ம் சரி, நீ கிளாஸ்க்கு கிளம்பு. ஆ அப்புறம் ஈவினிங் எப்படி போற?
ம் மேபி ஆட்டோ, இல்லைன்னா கா இனிமே கார்த்திக் கூட போக முடியாது, அது விஷயம் வேற. ஆ அதான் சிவா இருக்கால, சிவா கூட போயிடுறேன் வீட்டுக்கு.
ஏய் இப்போ எதுக்கு அவன் கூட போற? அதான் கார்த்திக் இருக்கான்ல, கார்த்திக் கூட தானே போவேன். அப்புறம் என்ன?
சக்தி, உனக்கு விஷயம் தெரியாதுல்ல? சரி சரி, நான் உனக்கு விஷயம் அப்புறமா சொல்றேன். கார்த்திக் விஷயம் ஒரு விஷயம் இருக்கு, நான் அப்புறமா சொல்றேன் உனக்கு. அதனால இனிமே நான் கார்த்திக் கூட போகக்கூடாது, அது தப்பு. நீ ஷர்மி கூட போற மாதிரி கார்த்திக் வேற ஒரு பொண்ணை கூட்டிட்டு போக போறான். இனிமே அவனுக்கு நான் இடைஞ்சலா இருக்க கூடாதுல்ல, அது தப்பு இல்ல. அதனாலதான் நான் ஆட்டோல போவேன், இல்லைன்னா அதான் ஏன் ஆள் சிவா இருக்கால, நான் சிவா கூட போறேன்.
ஏய் அவன் அப்படியே ஓங்கி அரைஞ்சுன்னு வச்சுக்கான். சும்மா அவனை போய் உன் ஆள் உன் ஆள் சொல்லிட்டு இருக்கான். ஸ்ரீ அவன் உன் ஆள்லாம் சொல்லாத, சரியா? எனக்கு கேட்கவே பிடிக்கல.
ஏய் உண்மையை தான்ப்பா சொல்றேன், நான் நிஜமா சிவாவை தான் லவ் பண்றேன். சிவாவும் என்ன லவ் பண்றான். நீ எப்படி ஷர்மியை லவ் பண்றியோ, ஷர்மி உன்னை லவ் பண்றாலும் அந்த மாதிரி தான் நாங்க ரெண்டு பேரும். நீ நம்பலன்னா நான் என்னப்பா பண்றது? சரி, எனக்கு டைம் ஆகுது, நான் போறேன்.
ஸ்ரீ மறுபடியும் மறுபடியும் அப்படி சொல்லாத, எனக்கு டென்ஷன் ஆகுது. இப்போ என்ன, நீ கிளாஸ்க்கு போகணும் அவ்வளோதானே? ஈவினிங் நீ எப்படி போகணும்னு நான் டிசைட் பண்ணிக்கிறேன், சரியா? நீ இப்போ கிளாஸ்க்கு போ. ஈவினிங் கிளம்பும்போது நான் வந்து பார்க்குறேன், சரியா?
நீயும் நானும் வெகு நேரம் மனம் விட்டு பேசி சிரித்தாலும் பிரியும் பொழுதில் சில நொடிகள் மௌனம் கொள்வது ஏன் தோழி? புரிதலில் காதல் இல்லையடி, பிரிதலை காதலை சொல்லுமடி. காதல் காதல் தான், நட்பு நட்பு தான். ஆக மொத்தம் உன் மரமெல்லாம் நான் சுமக்க வெறவி கடனும் தீருமே.
வாமச்சி, என்ன கிளம்பியாச்சா? ம் ஆமாண்டா, கிளம்ப வேண்டியதுதான்.
ஹாய் சக்தி. சாரி சாரி சாரி, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தியோ? சாரிப்பா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு அராத்து கிளாஸ் எடுக்கிறேங்கிற பேர்ல ரொம்ப அரை அரை அறுத்து தள்ளிடுச்சு. இப்பதான் விட்டாங்க. சாரி.
ம் நானும் பார்த்தேன் உங்களுக்கு கிளாஸ் போயிட்டு வந்ததுதான். சரி, எப்படி லேட் ஆகும்னு தெரியும், அதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
டேய் அண்ணா.
என்னுள்ளே என்னுள்ளே ஏதோ செய்கிறதே. இல்லை, சில நொடி நானும் சுவாசிக்கவில்லை. கடவுள் பார்த்த பக்தன் போலே கையும் காலும் ஓடவில்லை.
ஏ பாலு, பாலு மச்சான், டேய் மச்சான், என்ன நடக்குதுங்க? ஓ, இதுதான் ஸ்ரீ கார்த்திக்கு வேற ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னாலும் ரைட்டு, சும்மா பேருக்கு தான் மச்சான்னு கூப்பிடறேன்னு நினைச்சேன். உண்மையாவே மச்சான் ஆயிட்டான் போல இருக்கு. மச்சான், ம் என் தங்கச்சிக்கு ஏத்தவன் தான்டா நீனு. உண்மையா சொல்லணும்னா நீ எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர்றது நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்டா. டேய், இப்ப எதுக்குடா ஹார்ன் அடிச்சிட்டு இருக்கான்? இல்ல மச்சான், ரொம்ப நேரமா மச்சான் மச்சான்னு கூப்பிட்டுட்டே இருந்தேனா மச்சானுக்கு காதுல விழல. அதான் ஹார்னாவது அடிச்சு பார்ப்போமே நான் அடிச்சேன். இப்போ விழுந்துருச்சு. ஆமா, எங்கேயோ போன மாதிரி இருந்தது, திரும்பி வந்துட்டியா? டேய், எங்க எங்கே போலையே? நான் இங்கே தானே இருக்கேன். நான் எங்கடா போனேன்? இங்கதான் இருந்தேன் மச்சான். நான் கூட யார் பின்னாடியோ எங்கேயோ போயிட்டியோன்னு நினைச்சேன். அதான் ஹார்ன் அடிச்சு கூப்பிட்டேன். ஹார்ன் அடிச்சு கூப்பிட்ட பிறகு தானே வந்தேன்னு நினைச்சேனே. ஐயோ, சக்தி ஏதோ தப்பா நினைச்சிட்டானோ. டேய், அப்புறம் அவன் தங்கச்சி அவன் முன்னாடியே வெச்ச கண்ணு வாங்காம பார்த்தோம், அவன் என்ன நினைப்பான்? மச்சான், அதெல்லாம் ஒன்றும் இல்லடா மச்சான். சரி மச்சான், நம்பிட்டேன். நீ எங்கேயே போகல, இங்கே தான் இருக்க, நான் நம்பிட்டேன். என்கிட்ட சொல்லாமல போயிடுவேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா சொல்லி தானடா ஆகணும்.
ஹாய் சுபி.
ஹாய், என்ன சுபி என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற? பேச வேண்டிய அவசியம் வரல, வரும்போது கண்டிப்பா பேசுறேன். இவளுக்கும் அந்த ஸ்ரீ மாதிரி ரொம்ப திமிருன்னு நினைக்கிறேன். நானும் வாண்டடா ஹாய் சொன்னாலும் என்ன சொல்லணும், எல்லாம் சக்திக்காக தான் சொன்னேன். இல்லைனா இவளுங்க கிட்டலாம் எனக்கு பேச வேண்டிய அவசியமே இல்லை. சரி, அப்புறம் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கிளம்ப வேண்டியது தானே. நீங்க எதுக்கு அண்ணா இங்க நின்னுட்டு இருக்க?
ஏமா தங்கச்சி, என்ன அனுப்பிட்டு நீங்க என்ன பண்றது ஐடியால இருக்கீங்க?
டே அண்ணா, எனக்கு ஒன்றும் எந்த ஐடியாவும் இல்லை. வீட்டுக்கு போறதா ஐடியா. உன்ன மாதிரி ஊர் சுத்த போறேன்னு நினைச்சிட்டியா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நேரா வீட்டுக்கு தான் வரப்போறேனே நான். நீதான் ஊரை சுத்திட்டு பொறுமையா வீட்டுக்கு போவ. எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த ஐடியாவும் இல்லை. நாங்க வெளியில போறதான் இவ குத்தி காமிச்சு பேசுறான்னு நினைக்கிறேன்.
தங்கச்சிமா, இப்ப ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு தான் போவேன். இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் நீ ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு போறியா இல்ல இந்த அண்ணனை மாதிரி ஊரை சுத்திட்டு போறியான்னு அண்ணனும் பார்க்க தானே போறேன். டேய், அப்படியெல்லாம் ஊரை சுத்த மாட்டாங்க, வீட்டுக்கு தான் போவாங்க. சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத மச்சான். ஏன் தங்கச்சி தானே சொன்னேன், நீ எதுக்குடா குறுக்கால வர? அது கோபமா வேற வர. அவ என்ன உன் கூட சேர்ந்தா ஊர் சுத்த போறா? ஆஹா, டேய் கார்த்திக், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சக்தி. சரி கிளம்பலாம், டைம் ஆகுதுல்ல. டேய் என்ன கிளம்பலான்னு சொல்றேன், இன்னும் ஸ்ரீ அவளை காணும். ஸ்ரீ வரணும்ல, ஸ்ரீ வந்த பிறகு தானே போக முடியும். என்னடா மச்சான் அதிசயமா இருக்கு, ஸ்ரீ வந்தா என்ன போனா என்னன்னு இருப்பான். இப்போ ஸ்ரீ வந்தாதான் கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்கா. மச்சி நீ இப்படி கேட்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் வேற சக்தி, இப்ப இருக்கிற சக்தியே வேற, உனக்கு தெரியாது. இப்ப இருந்து நானும் ஸ்ரீயும் முன்ன மாதிரி தான் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிடும், தெரியுமா?
க்ளோஸ் ஃப்ரெண்டா? இவன் பேசணும்னு சொன்னானே, பேசுனதுல ஏதாவது நம்மளை பத்தி சொல்லிட்டாளா? அதனால இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்களா? இல்லையே, இது வந்தாலும் சக்தி என்ன நம்ம கிட்ட கேட்டிருப்பானே.
அப்படியா, பரவாயில்லையே, நல்ல விஷயம் தான் நடந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம் தான், கேட்கவே சந்தோஷமா இருக்கு. ஏய் இது என்ன, இனி போக போக பாரு சக்தியும் ஸ்ரீயும் எப்படி இருக்கும்னு. கார்த்திக் ஸ்ரீயை விட சக்தி ஸ்ரீ தான் பெஸ்ட்னு காட்டுவோம், பார்த்துக்கிட்டே இருடா. மச்சான் என்ன என்னென்னமோ பேசிட்டு போறான், இதெல்லாம் கேட்கவே எனக்கு அதிர்ச்சியா இருக்கே. அது சரி மச்சான், நீ கண்டிப்பா என்ன நம்ப மாட்டேன்னு தெரியும். சரி நீ நம்புற மாதிரி நான் எப்படி நடந்துக்கிறேன்னு பாரு. ஏய் ஷர்மி, நீ வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் ஸ்ரீ ஆளை காணோம். அவன் இன்னும் கிளாஸ்ல என்ன பண்றான்?
அவன் என்ன பண்றான்னு என்கிட்ட கேட்டா? நான் அவன் என்ன பண்றான்னு பார்க்கல. கிளாஸ் முடிஞ்சதும் நீ எனக்காக வெயிட் பண்ணுவல சக்தி, அதை நான் சீக்கிரம் வந்துட்டேன்.
ஏய் லூசு, அவளையும் கூட கூட்டிட்டு வரணும்ல. ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல இருக்கீங்க, அவளை கூட கூட்டிட்டு வராம நீ மட்டும் தனியா வந்திருக்க. இங்க பாரு, நாளையில இருந்து அவளையும் சேர்த்து கூட்டிட்டு வா, சரியா?
ஏன் சக்தி, அவளுக்கு வெளியில வர வழி தெரியாதா என்ன? நான் கூட்டிட்டு வந்தா வர முடியுமா என்ன?
ஏய் அப்படி இல்லடி, இத்தனை நாள் நான் அவளை ரொம்ப அவாய்ட் பண்ணிருக்கேன். இனிமேல் அவளை அவாய்ட் பண்ணா நல்லா இருக்குமா சொல்லு? அவளை எவ்வளவு ஹர்ட் பண்ணிருக்கேன்னு இன்னைக்கு தான் நானே ரியலைஸ் பண்ணனே. அதனால தான் அவளை இனிமே மிஸ் பண்ணக்கூடாதுன்னு பாக்குறேன்.
ஏய் சுபி, கார்த்திக், நான் வந்துட்டேன்.
ஏய் எருமை, ஏன்டி இவ்வளவு நேரம்? ஏய் கிளாஸ் இருந்தது இல்லடி, முடிச்சிட்டு தானே வர முடியும். ஏய் அதான் எப்போ முடிஞ்சிருச்சே. இதோ இவங்கெல்லாம் வந்துட்டாங்களே, நீ மட்டும் ஏன் லேட்டா வர? அதுவா, அது ஒன்றும் இல்லை, சிவாக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அம்மா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏய் நீங்க கிளம்ப வேண்டியது தானே, நான் தான் ஆட்டோ வரேன்னு சொன்னேன்ல.
ஸ்ரீ எல்லாம் முடிஞ்சுதான், நம்ம கிளம்பலாம். உக்கார் போலாம்.
என்னது நான் உன் கூட வருவான்? டேய் லூசாடா நீனு? காலையில இவளை கூட்டிட்டு வந்துட்டு இப்ப அவளை தனியா விட்டுட்டு என்ன கூட்டிட்டு போறேன்னு சொல்ற? மக்கட்ட மக்கட்ட.
ஸ்ரீ உங்க ரெண்டு பேரையும் தான் கூட்டிட்டு போறேன். உட்காருங்க, நம்ம மூணு பேருமே போகலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காரு.
ஐயோ ட்ரிபிள்ஸா? நான் வர மாட்டேப்பா. போற வழியில போலீஸ் பிடிச்சானா அவ்வளோதான். நானும் ட்ரிபிள்ஸ் வர மாட்டேப்பா. நீ சுபியை கூட்டிட்டு போ, எனக்கு ஆட்டோ வரும், நான் ஆட்டோல போறேன்.
ஸ்ரீ ஆட்டோக்காரர் என்ன ஃபோன் பண்ணிட்டாரு, அவரால் இன்னைக்கு வர முடியாது. அவர் ஏதோ அவங்க மாமியார் உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போயிருக்காங்களாமா, அதனால அவர் வரமாட்டாரு. அதுக்கு தான் சொன்னேன் நம்ம மூணு பேரும் ஒன்றா போலான்னு. வா.
ஐயோ அண்ணா வரமாட்டாரா? சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ என்ன பண்ணு, நீ சுபியை கூட்டிட்டு போ, நான் எப்படி வரணுமோ அப்படி வரேன். மேடம் எப்படி வருவீங்க?
அதானே மேடம் எப்படி வரது ஐடியா?
ம் இருங்க, இப்ப நான் எப்படி வரேன்னு பாருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏய் இன்னும் என்னப்பா பண்ற, சீக்கிரம் வாப்பா, டைம் ஆகுது. இப்படிதான் வரேன்னு சொன்னேன். எப்படி? நானும் இப்ப வண்டியில தானே வரேன், இப்ப போலாமா? ஏய் சுபி இன்னும் என்ன பாத்துட்டு இருக்க? வா கார்த்திக் கூட வந்து உட்காரு, நம்ம போலாம், டைம் ஆகுதுல, வீட்டுக்கு போகணும், சீக்கிரம் வா.
ஸ்ரீ என்ன இதெல்லாம்?
கார்த்திக் சிவா என் கிளாஸ்மேட், உனக்கு தெரியும்ல, இவனுக்கு தான் இவ்வளவு நேரம் நான் கிளாஸ் எடுத்துட்டு இருந்தேன். எல்லாத்தையும் முடிஞ்சிச்சா? அதான் லேட் ஆனா நீ தான் கூட்டிட்டு போய் விடணும்னு சொன்னேன், சரின்னு சொன்னான், அதான் என்ன கூட்டிட்டு போக போறேன்.
சீனியர் ஆமா, என்னால தானே ஸ்ரீக்கு லேட் ஆயிடுச்சு, அதான் கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன். ம் சரிடா, சரி பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வா சரியா? நான் முன்னாடி போறேன். ஆ கண்டிப்பா சீனியர். அதான் ஸ்ரீ உக்காந்துட்டாலா, இன்னும் நீ என்ன பார்த்துட்டு இருக்கான்? வா.
ம் இதோ வரேன்.
சரிடா மச்சான், நான் முன்னாடி போறேன். நீ எப்படியும் வீட்டுக்கு வர போகிறது இல்லை, கொஞ்சம் லேட்டாக வந்தேன்னா நாங்கள் முன்னாடி போகிறோம் சரியா?
உயிரே உயிரே உணவில் சிறந்தது எதுவென்று. ஏதோ ஒன்று என்னை தாக்க, யாரோ போல உன்னை பார்க்க.